நீங்க உள்ள போயிருங்க.
இன்னைக்கு இந்த ஒரு இது இதுக்காண்டி தான் கொஞ்சம் மட்டும் நான் முடிச்சு நான் இன்ஜினில் ஏற்றி தான் கால் பண்ணுறேன்.
ஓப்பன் பண்ணிட்டீங்களா? தெரியுதா பாம்பு? ஸ்கின்னே தெரியல கிளியராக.
நல்லா
இல்லை, வெளியே நல்லா படுத்து
ஆ, அதை மூடிடுங்க. மூடிட்டு பேக்கில் துறங்க. மெல்ல துறங்க. ஆ,
உள்ளுக்குள்ளே வர்றது கீழே பேனட்டுக்கு நேரம் கீழே தானே படுத்துக்கிறேன் அடி.
காருக்குள்ளே பாம்பு போனதை பார்த்து குலைச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் சுதாரிச்சுட்டு எனக்கு கால் பண்ணியிருக்காங்க. சரி.
நான் குலைக்கவே மாட்டேன்.
ஆ ஆ இல்லை, கரெக்டாக தான் காமிச்சு கொடுத்துட்டேன்ல.
இது அன்னைக்கு நீங்களும் குலைச்சிங்க, இன்னைக்கு தான் குலைச்சிங்க.
ஆ,
சும்மா ஏன் அப்படி அடி அக்கா படுத்துட்டீங்க.
மெல்ல மட்டும்.
மெதுவா கையை எடுத்துக்க முடியல.
நாக்கு போட்டியா?
ஆக்கல.
ஆமாம், லாக் போடணும். அப்போ தான் அது இருட்டாகணும்.
இல்லை, ஒன் சைடு கீழே படுத்துருக்கு பார்த்தோம்னா ஜாக்கி இருந்தா
காணான்னு படுத்துட்டேன் போய்.
ம். ஆ, போதுங்க போதுங்க.
இருங்க இருங்க.
தண்ணி மட்டும் எடுத்துடும், ஐஸ் வாட்டர்.
தெரியுதா?
அமைதியாக இருங்க, அதுக்கு தான் அமைதியாக இருங்க.
இல்லையா?
கீழே இறங்கிட்டு மேலே ஏறிடுச்சு. அமைதியாகவே இருங்க அப்படியே.
விஜய் பையா
வரட்டும் வரட்டும், இருங்க. இல்லை இல்லை, அது வரட்டும். மறுபடியும் போய் அப்புறம் இதாகிக்கிறோம்.
அதை போட்டா போட்டு விடு, போட்டா போட்டு விடு. ஏசி போட்டது ஒன்று ரெண்டு இடம் அலசினேன் பார்த்தீங்களா? அதுல ஒன்று ஆனால் கோடு வரி வரியா இருக்கு.
ஸோ இருக்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பாம்பு இருக்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் நம்ம முயற்சி பண்ணோம்.
எவ்வளோ நேரம்?
வருதா இல்லையா?
இல்லை, மேலே ஏறிக்கிருச்சு.
இறங்கிறேன் இறங்கிறேன், இடம் பார்த்துருச்சு.
இல்லை இல்லை, இருங்க இருங்க, உட்காந்து. இப்போ கீழே இறங்குனாவே அவன் மேலே வந்து நிற்பான். இப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஓடட்டும்.
இப்போதான் அவரும் கொஞ்சம் நம்பிக்கை வந்திருக்கேன்.
கத்தாமல் இருங்க. ஆ ஆ ஆ இருங்க இருங்க, இறங்கட்டும் இறங்கட்டும், இருங்க. அமைதியாக மட்டும் இருங்க. சூப்பர். ஆ சவுண்டை மட்டும் போடாங்க. சரி, அமைதியாக இருங்கண்ணே, அமைதியாக இருங்கண்ணே. தயவுசெய்து அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக இருண்ணே. அண்ணே அண்ணே, அமைதியாக இருண்ணே, அமைதியாக இருண்ணே.
எதுவும் பேசாதீங்க, எதுவும் பேசாதீங்க, அமைதியா இருங்க.
ஒரு மணி நேரம் ஆச்சு, அமைதியாக இருங்க. அண்ணே இருண்ணே, நான் பார்த்துக்கிறேனே. இருண்ணே, அமைதியாக இருண்ணே. வாடா நாகராஜா, இன்னும் இறங்குப்பா. ஆ இறங்கி அவ்வளோதான். போயா நீ, போயா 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 போயா. அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. தள்ளி போங்க, தள்ளி போங்க. அவ்வளோதான்டா, அவ்வளோதான்டா. என் தங்கப்பிள்ளை, என் தங்கப்பிள்ளை. ஒரு வாளியில் தண்ணி எடுத்து வைங்க, அவ்வளோதான். ஒரு வாளியில் தண்ணி மட்டும் எடுத்து வைங்க. சேரா, ஒன்றும் இல்லடா, ஒன்றும் இல்லடா, வாடா வாடா வாடா. ஏன்டா இது இவ்வளோ நேரம் ஆச்சு? ஒரு மணி நேரம் ஆச்சு, ஒரு மணி நேரம் ஆச்சாடா. வாடா வாடா என் தங்கப்பிள்ளை. ஆ ஏன் எவ்வளோ நேரம் ஆச்சு? ஒரு மணி நேரம் ஆச்சு. வைங்க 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 வைங்க. என்ன ஆச்சு? இல்லை இல்லை, சாப்பிடலாம் இல்லை, சாப்பிட்றதுக்கு தான் வந்திருக்கு. ஏதோ டார்கெட் பண்ணி நீங்கள் அதுக்குள்ளே பார்த்துட்டீங்க. வாளியில் கொஞ்சமாக தண்ணி, ஃபுல்லாக வேண்டாம், ஆஃப் கொடுங்க. இல்லையா ஒரு மணி நேரமாக காக்க வச்சிட்டேல, ஒரு மணி நேரம் காக்க வச்சிட்டேல. ஆ ஏன்ப்பா?
பாரு, எத்தனை வார்த்தை பாருங்க, எத்தனை வார்த்தை பாருங்க. சரியான பாருப்பா. நல்ல அழகான ஜாதி.
ஸோ கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக போராடி இந்த பாம்பை வந்து பத்திரமா பிடிச்சிருக்கோம்.
சரியான ஜாதி. மல்லி நல்லா பாத்துக்க.
தண்ணி தண்ணி. இது பயப்படாத பயப்படாத பயப்படாதா.
தப்பா மாட்டப்பா.
இல்லை இல்லை, என்ன என்ன இருண்ணே இருண்ணே, அமைதியாக மட்டும் இருண்ணே. கூடி ஹீட்டில் கிடந்தேல எவ்வளோ நேரம். ஒழுங்கா நான் வந்தோடனே வந்தால் ஈஸியாக பிடிச்சிருப்போம்ல. ஒரு மணி நேரம் காக்க வச்சிட்டேன் எல்லாத்தையும். சரி, ஒரு மணி நேரம் கழிச்சாது வந்தே.
நீ அசாம் எடுக்கிறேன்.
ஓகே. இரியா, பயப்படாதயா. அப்படியே திரும்ப உடம்பே நினச்சிக்கா. ஓகே.
பாபு, நீ அதான் எடுத்தியா?
அது பேத்தி மேலே பட்டு
இதான் கையை மட்டும் பத்தியா? இது எப்படி பத்தியா?
சரி போம்மா நாராஜா. ம் அங்கிட்டு போங்க. வீடு அங்கே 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 செட் பண்ணி வச்சுருங்க பாருங்க. வீடு இந்தா அங்கே இருக்குது. அங்கிட்டு திரும்புங்க. அங்கிட்டு திரும்பி அப்படியே நின்றா நீங்கள் நின்றுக்கிட்டே இருப்பீங்க. ஏற்கனவே ஒரு மணி நேரம் ஆச்சு. போங்க. அவங்களாம் ஆடியன்ஸ். சரி போங்க.
சரிப்பா, போதும்பா.
போதுமையா, போயா.
நல்லா முடியும்.
ம் ம் சரி போகலாம். தங்க பிள்ளைய பாருங்கள்.
ஹலோ நந்து. ஆ சொல்லுங்க நந்து. பையன் இல்லை, சரியா? நீங்க உள்ள போயிருங்க. இன்னைக்கு இந்த ஒரு இது கொஞ்சம் மட்டும் நான் முடிச்சு நான் இன்ஜினில் ஏற்றி தான் கால் பண்ணுறேன். என்னையா?
செட் பண்ணி வச்சுருக்கேன். இந்தா காருக்குள்ளே போனேன் இல்லை, இதுக்குள்ளே போ போ. இந்தா இருக்கு. ம் உள்ளே போ. இரியா இரா இருப்பா. ம் தைரியம் உள்ளே போ. கடைசியில் போய் நிற்கணும். பயப்படாம போ. இல்லை அது பார்த்துக்கிறேன்.
இந்தா இருங்க, வரேன். நிலையூரில் வந்து ஒரு காருக்குள்ளே பாம்பு இருக்குன்னு கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ வந்திருந்தோம். வந்து பைரவர் தான் வந்து அந்த காருக்குள்ளே பாம்பு இருக்கிறத குலைச்சி குலைச்சி காமிச்சு கொடுத்துருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் போராடி பிடிச்சிருக்கோம். இவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அந்த இது வந்து ஒரு பொறி நாகம் தான் பிடிச்சிருக்கோம். அதை பத்திரமா பிடிச்சிருக்கோம். ஸோ அந்த சாக்கில் தான் இருக்காப்புல. கார் வந்து பின்னாடி நிற்கிது.